முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை காப்பாற்ற வந்திருக்கின்றேன். என்னை தவிர்த்து விடாதே தங்கமே. இது உன் முருகன் அப்பா உத்தரவு. இதை முழுமையாக கேள். இப்பதிவை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் கணம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த பிரச்சனையில் இருந்தாலும் நிச்சயம் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக உனக்கு நடக்கப் போகின்றது. உனக்கு கஷ்டங்கள் தரும் பொழுது கலங்க வேண்டாம். அவை உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்பதை உனக்கு உணர்த்தத்தான் நான் உனக்கு கஷ்டத்தை தருகின்றேன். ஆனால் என்ன கஷ்டம் வந்த போதிலும் என் முருகன் அப்பா என்னை காப்பாற்றி விடுவார் என்ற உன்னுடைய பிரார்த்தனை எப்படி தங்கமே எனக்கு கேட்காமல் இருக்கும்? அதனால்தான் எந்த ஒரு ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயம் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். நான் வருவது போல் இல்லை என்றாலும் வேறு யார் ரூபத்திலாவது வந்து உன்னை காப்பாற்றி விடுவதே என்னுடைய முக்கியமான கடமை. அந்த நிமிடம் நீ எனக்கு நிச்சயம் நன்றி சொல்வாய். முருகன் அப்பா என்னை காப்பாற்றி விட்டார், இனி உன்னை தவிர வணங்காத தெய்வமே இல்லை என்ற உன்னுடைய நன்றியை நான் நிச்சயம் ஏற்றுக்கொள்வேன் தங்கமே. உன்னுடைய பக்தி உண்மையாக இருக்கும் பொழுது நான் எங்கனம் உன்னை கைவிடுவேன்? நீ என்னுடைய செல்ல உயிர் குழந்தை. உனக்காக நான் இருப்பேன் என்ற நம்பிக்கையை நீ நினைத்தால் போதும். உனக்கு எது வேண்டுமானாலும் நான் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். இனி உன் குடும்பமும் உன் பிள்ளைகளும் நன்றாக இருக்கப் போகின்றார்கள். சீரும் சிறப்புமாய் நீ வாழப்போகின்றாய். இதுவே உன் முருகன் அப்பா உத்தரவு. யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.